பாருங்க, அப்படியே அதை காட்டுங்க, என்னையும் காட்டுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இப்போ வந்து பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலையில் ஒரு ஆறரை மணிக்கு போகிறோம். பாண்டிச்சேரி டு திண்டிவனம் ரோடு. அப்படியே பார்த்துங்க எப்படின்னு திண்டிவனத்தே பாண்டிச்சேரி போயிட்டுருக்கோம். கடுமையான பனி, நிறையா வாகனங்கள் வந்து பார்க்கிங் லைட்டோடு தான் போயிட்டுருக்கு. இது ஒரு தகவல். எதுக்காக சொல்கிறோன்னு கேட்டால், உங்களோட பயணத்தை வந்து முன்கூட்டியே அந்த மெயின் ரோட்டே காட்டுங்க, அப்படியே முன்கூட்டியே அமைச்சுங்க. ஏன்னா சில இடங்கள்ல வந்து நிறையா வாகனங்கள் வந்து ஓரம் கட்டி நிற்கிது. என்ன காரணம் கேட்டால் பனியில் தெரிய மாட்டேங்குது முன்னாடி போகக்கூடிய வாகனங்கள்லாம். ரொம்ப கடுமையாக அடிக்கிறதுனால தான் இந்த வீடியோ. உங்களோட பயணத்தை முன்கூட்டியே அமைச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பனியில் வந்து உங்களோட ப பயணம் பாதுகாப்பாகவும் அமையட்டும். அப்படியே பார்த்துங்க எப்படி இருக்குன்னு கேட்டேன். எல்லாம் வெளியூர் போவோம்னா நம்ம கோடை காலத்தில் ஊட்டி கொடைக்கானல்னு போவோம், அதை ஜில்லுன்னு இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், அதை தாண்டின பனியாக தான் இருக்குது. மேகம் கிழிச்சிட்டு போதுமோ எந்த இடத்துல இருந்து ஊட்டியில் நின்றுக்கிட்டு அந்த மாதிரி தான் இங்கே சூழல் இருக்குது. அதை பாருங்கள், நம்ம திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி நோக்கி போயிட்டுருக்கோம். நிறையா வாகனங்கள் ஊர்ந்து தான் வருது. ஓகே, நல்லா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.